அதுக்கப்புறம் பல்வேறு சின்ன சின்ன வழக்குகள் இது சம்பந்தமான தொடர்ந்து 92க்கு பிறகு பல பல இடங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுகிறது, மோதல் ஏற்படுகிறது. அது தொடர்பான பல்வேறு வழக்குகள் 92க்கு அப்புறம், டிசம்பர் 92க்கு அப்புறம் அந்த பாபரனுடைய கட்டணம் அகற்றப்பட்ட பிறகு பெரிய அளவுல நாடு முழுவதும் பல்வேறு இடங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அங்கங்க கலவரங்கள், தாக்குதல்கள் இதெல்லாம் ஏற்படுகிறது. இதுல ஒரு குறிப்பிடத்தக்க சம்பவம் என்ன அப்படின்னாக்கா, 2002 மார்ச் மாசம் அந்த அயோத்திக்கு பயணம் போயிட்டு திரும்பி வரக்கூடிய ராம பக்தர்கள் இவர்களுடைய அந்த ட்ரெயின் வந்து அந்த குஜராத் மாநிலத்தினுடைய அந்த கோத்ராவினுடைய ரயில் நிலையத்துக்கு வரும்போது அந்த ரயில் நிலையத்துல அந்த ரயிலுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் வந்து சிலர் வந்து அந்த ரயில்ல தீ வைக்கிறாங்க. தீ வச்சதில் 58 ராம பக்தர்கள் உயிரிழந்து விடுறாங்க. இது பெரிய அளவுல நாடு முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்துது. நாடு முழுவதும் பெரிய கலவரம் ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட 2000 பேரு அந்த குஜராத் மாநிலம் முழுக்க மிகப்பெரிய அளவுல கலவரம் மாதிரி 2000 பேர் உயிரிழப்பு ஏற்படுகிறது. இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில தான் அயோத்தியினுடைய அந்த வழக்கு கொஞ்சம் அமர்ந்து போய் நீர்த்து போய் கிடந்த வழக்கு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல நாடு முழுவதும் பரபரப்பா பேசப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் 2002 ஏப்ரல்ல, இது 2002 மார்ச்ல அந்த குஜராத்ல அந்த சம்பவம் நடக்குது. 2002 ஏப்ரல்ல அலகாபாத்தினுடைய நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை வந்து மீண்டும் விசாரணைக்கு எடுக்க முயற்சி பண்றாங்க. ஏற்கனவே எல்லா வழக்குகளுமே அயோத்தி சம்பந்தமான அனைத்து வழக்குகளுமே அலகாபாத் நீதிமன்றத்திற்கு, உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்படுகிறது. அந்த நீதிமன்றத்துல 2002 ஏப்ரல் மாதத்துல இந்த இடம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது சம்பந்தமான வழக்கு வந்து விசாரணை வந்து அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றத்துல துவங்குது. அதுக்காக 3 நீதிபதிகள் வந்து உருவாக்க அந்த அமைப்பு வந்து ஏற்படுத்தப்படுகிறது. ட்ரிபிள் பெஞ்சு வந்து ஏற்படுத்தி அந்த 3 நீதிபதிகளுடைய அமர்வு விசாரிக்க துவங்குது. இதுக்கிடையில ஆகஸ்ட் 2003 ஆகஸ்ட்ல அந்த இடத்துல கோயில் இருந்தது, அந்த கட்டடம் இருந்த பாபர் கட்டடத்துல வந்து கோயில் இருந்ததுக்கான சான்றுகள் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து தொல்லியல் துறை வந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. அந்த தொல்லியல் துறை வல்லுநர்கள் வந்து ஒரு பெரிய அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அந்த தொல்லியல் துறையினுடைய அறிக்கை, அந்த தொல்லியல் துறையினுடைய அறிக்கையும் வந்து இந்த வழக்குல ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. என்ன அப்படின்னாக்கா, 2002 இந்த அலகாபாத்தினுடைய நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இது ஒரு பக்கம் இவர்கள் முஸ்லீம்கள் தரப்பு அவங்களுடைய நிலம்னு சொல்றாங்க, இது பாபர் உருவாக்கின மசூதி, எந்த இடத்துலயும் நாங்க எந்த கோயிலும் இடிக்கலன்னு சொல்றாங்க.
ஹிந்து தரப்புல ராம ஜென்ம பூமியினுடைய அறக்கட்டளை சார்பா பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ராமனுடைய ஜென்ம பூமி, இங்க கோயில் இருந்ததை இடிச்சுட்டு தான் பண்ணிருக்காங்க. அப்ப இது சம்பந்தமா விசாரிக்கிறதுக்கு தொல்லியல் துறையினுடைய உதவி தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி தொல்லியல் துறை ஆய்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லி 2002 அலகாபாத்தினுடைய நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. ஒரு அதிகாரிகள் கொண்ட தொல்லியல் துறை அதிகாரி, தொல்லியல் துறையினுடைய மிகப்பெரிய அதிகாரி, உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஹரிமஜி அப்படிங்கிற ஒரு அவர் தொல்லியல் துறையினுடைய நிபுணர். அவர் தலைமையில ஒரு அகழ்வாராய்ச்சி வல்லுநர் குழுவை நியமிக்கிறாங்க. அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம் நியமிக்குது. அந்த உயர்நீதிமன்றம் நியமிச்ச அந்த குழு கிட்டத்தட்ட ஒரு வருடம், அந்த ஒரு வருடம் தொடர்ந்து ஆய்வு பண்ணி அந்த அயோத்தியினுடைய அந்த ராம ஜென்ம பூமியில போய் அந்த அகழ்வாராய்ச்சி பண்ணி அங்க இருக்கக்கூடிய தடயங்களை எல்லாம் சேகரித்து அது சம்பந்தமான விவரங்களை எல்லாம் சேகரித்து அதனுடைய உண்மைத்தன்மையை கூட பரிசோதித்து, ஏன்னா தொல்லியல் துறையினுடைய ஆய்வு என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடைச்சுன்னா அதை அப்படி சொல்றது இல்லை, அது உண்மையிலேயே அது அந்த காலகட்டத்தோடு பொருந்துகிறதா, அது அதனுடைய தகவல் அமைப்பு அந்த அந்த மற்ற தரவுகளோடு அது ஒத்து போகிறதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி தான் அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுக்க முடியும். சும்மா அங்க கிடைக்கிற பொருள் எல்லாம் எடுத்துட்டு வந்து சாம்பிள் கொடுக்குற மாதிரி தொல்லியல் துறை பண்ண முடியாது. அது அந்த அந்த இடத்தை ஆய்வு பண்ணி அங்க அகழ்வாராய்ச்சி பண்ணி அந்த இடத்தை தோண்டி அங்க அடியில கிடக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்து அதுல அந்த காலகட்டத்தோடு இவர்கள் சொல்லக்கூடிய காலகட்டம் எல்லாம் ஒத்து போகிறதா, இதையெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஆய்வு பண்ணி ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இல்ல 594 பக்க ஒரு அறிக்கையை வந்து அந்த ஹரிமஜி தலைமையிலான அந்த தொல்லியல் துறை வந்து ஒரு அறிக்கை, ஆய்வறிக்கையை 22/8/2003 அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறாங்க.